வெல் வணக்கம் மக்களை, நான் தான் உங்கள் நான் Kamal Haasan. இதோ இந்த சீசன் கண்டிப்பாக அவர் ஹோஸ்டாக இருக்க மாட்டார் அப்படின்னு அவரே வந்து ட்விட்டர் பக்கங்களில் போட்டுட்டார். வெல், அது ரொம்ப நல்ல நியூஸ் நினைக்கிறேன். ஏன்னா சினிமாவில் சான்ஸ் கிடைக்காம சினிமா சான்ஸ்க்காக தம் பாப்புலர் ஆகணும்னு சொல்லிட்டு செகண்டு தேர்டு கிரேடில் இருக்க நடிகர் நடிகைகள் இல்லை புதுசாக செலிப்ரிட்டி ஆகணும்னு நினைக்கிற நபர்கள் வரும் நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். பட் கமல் மாறி பண்ணாத மிகப்பெரிய லெஜண்ட், அவர் பண்ணாத விஷயங்களே கிடையாது. அப்படிப்பட்ட கமலையே வந்து அந்த கண்டஸ்டன்ட் ஃபேன்ஸ் திட்டி ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சு. அந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சி சுற்றிட்டு இருக்குங்க பிக் பாஸ் ஃபேன்ஸ். அதுங்களுக்கு வேறு வேலை வெட்டியும் இல்லை. முக்கியமாக இந்த வெளிநாட்டில் இருக்குதுங்க பாருங்கள், ஆம்பளைங்க மட்டும் இல்லைங்க, பொம்பளைங்க. ஆக்சுவலாக பொம்பளைங்க ஃபேன்ஸ் தான் அதிகம். பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாக இருந்து அவ்வளோ வன்மத்தை ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அடடா இப்படியா, இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஆண்களுக்கு நிகராக இல்லை, ஆண்களுக்கு மேலே ஃபைட் பண்ணி அவ்வளோ விஷயங்கள் சண்டை போட்டு அவ்வளோ டாக்ஸிசிட்டி வந்து கமலையே போன சீசன் வந்து கமல் தான் ரெட் கார்டு கொடுத்தார், அது கொடுத்தாருன்னு. இது ரொம்ப தவறு. அவருக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அவர் எதுக்கு அவர் தகுதிக்கு பண்ணணும்? இப்போ வேறு அவர் சினிமாவில் நல்ல மார்க்கெட் எல்லாமே இருக்குது. ஸோ அவர் இப்போ பண்ண போகிறதில்ல. இப்போ யார் பண்ண போகிற அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா Vijay sethupathi அப்படின்னு வந்திருக்கு. இவருக்கு இது தேவையா? ஹா கமலையே கலாய்ச்ச ரசிகர்கள் Vijay sethupathi சும்மா விடுவார்களா? பட் அவருக்கு எல்லா திறமையும் இருக்குது. Vijay sethupathi நல்லா நடத்துவார் அவர் ஆனால் அவருக்கு இப்படி ரோட்டில் இருக்க ஆண்கள், அதுவும் பெண்கள் கிட்ட இந்த மாதிரி டாக்ஸிசிட்டி பண்ணுற இந்த பிக் பாஸ் ஃபேன்ஸ் கிட்டேருந்து திட்டுவாங்கன்னு அவருக்கு என்ன அவசியமா? அவசியமா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ தான் மகாராஜன் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு.
அதுவும் உலகநாயகன் பற்றி விஜய் சேதுபதிக்கு நல்லாவே தெரியும். உலகநாயகனை அவ்வளோ அசிங்கப்படுத்தின இந்த பிக் பாஸ் ஃபேன்ஸ், அது வந்து லாஸ்ட் சீசன் இந்த பிரதீப் ஃபேன்ஸ், இவங்க கிட்ட நம்ம திட்டு வாங்கணுமா? Vijay sethupathi இதை கேட்கணும். அவர் தமிழ் சினிமாவுக்கு இப்போ அவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவுக்கு நிறைய ஹிந்தி படங்கள் நடிச்சிட்ருக்காரு. இப்போ மகாராஜாலாம் சரியான ஹிட் ஆகி இதில் வந்து
குமுதா ஹாப்பி என்னாச்சி, இது நமக்கு தேவையா என்னாச்சி, அந்த மாதிரி வந்து
இப்போ நம்மளுக்கு இது தேவையா அப்படின்னு Vijay sethupathi திங்க் பண்ணணும். பட் பிக் பாஸ் அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளோ பணம் வேணால் கொடுப்பாங்க, அவனுக்கிட்ட அவ்வளோ கோடி கோடியாக பணம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பேர் டாக்ஸிசிட்டியோட பார்க்குறாங்க. அந்த அவங்களோட வன்மத்தை காக்கிற அளவுக்கு அதை அவனுங்களை வந்து ஒரு அடிக்ஷன் ஆக்கி பண்ணுற அளவுக்கு அவங்க ஃபேமஸ் ஆகி 24 ஹவர்ஸ் பார்க்குற அளவுக்கு பண்ணுறதுனால அவங்களுக்கு காசு வந்து எண்டோமல் அவங்களுக்கு கோடி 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 லட்சம் மில்லியனாக காசு வருது. ஸோ காசு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு Vijay sethupathi ஏற்கனவே தெரியும், நிறையா படங்கள் அவர் பண்ணி அப்புறம் அந்த படம் இந்த படம் பண்ண சொல்லிட்டு நிறையா படம் காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்காக பள்ளியாக நிறையா ஏமாந்து அவரோட மார்க்கெட்டை இழந்தார். இப்போ தான் திருப்பி கம்பேக் வந்துட்டுருக்காரு. ஸோ இப்போ சில படங்கள் வெறும் செலக்டிவ் படம் மட்டும்தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், சன் டிவியில் வந்து ஒரு குக்கிங் ஷோ பண்ணார், அது பெரிய ஃப்ளாப் ஆகிடுச்சு. அதுக்கும் நிறையா சேலரி வாங்கினார். ஸோ அதே மாதிரி வந்து பிக் பாஸ்லேயும் அவர் நிறைய காசு கண்டிப்பாக அதோட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வாங்குவார். அதே மாதிரி ஹோஸ்டிங் அவர் நல்லா சமாளிப்பார். அவருக்கு நல்ல அறிவாளி. அவருக்கு வந்து லோக்கலாகவும் பேசுவார், மாசுக்கு மாசாகவும் பேசுவார். ஸோ கண்டஸ்டண்ட்டெல்லாம் நல்லா அடித்து நல்லா பேசுவார், அது பிரச்சனையே இல்லை. பட் இருந்தாலும் அவரை அசிங்கப்படுத்துகிற ரசிகர்கள் ரொம்ப கேவலமாக அவரை வந்து திட்டுவாங்க. இதை வந்து ஸ்கிரிப்டட் ஷோ, இது வந்து பின்னாடி நிறைய பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் தெரியாமல் இவர் தான் டிசிஷன் எடுக்கணும், இவர் தான் பிக் பாஸு, இவர் தான் நிகழ்ச்சி நடத்துகிறாரு, அந்த லெவலுக்கு பேசுவாங்க. ஏனோ ஊர் பேர் தெரியாத கண்டஸ்டன்ட்காகலாம் சண்டை போட்டு டேய் வாடா போடான்னு 24 ஹவர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விதத்தில் எப்படி இப்போ விஜய் இப்போ டாப் ஆக்டர்ஸ் ட்ரெண்ட் ஆகிற மாதிரி இவர் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருப்பார். இவர் பேர் வந்து ட்விட்டரில் வந்துக்கிட்டே இருக்கும், சோஷியல் மீடியாவில் வந்துகிட்டே இருக்கும். அது பேட் பப்ளிசிட்டியும் நல்ல பப்ளிசிட்டி அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக அவர் கோவர்டு பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக இவர் பேர் தான் ட்ரெண்டிங்காக இருக்கும். ஏன்னா எவனுமே வந்து ஹோஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டான், கண்டஸ்டன்ட் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவான். ஸோ இவர் எல்லா பேக் ஸ்டாபிங்கும் வாங்கி தான் ஆகணும். பட் இவருக்கு நல்ல ரீச்சும் இருக்கும். இது சும்மா நல்ல பிக் பாஸை வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறவங்களும் இருக்காங்க. நிறையா வீட்டில் போயிட்டு நிறையா தாய்மார்கள் மனசில் இடம் பெற அதுக்கும் நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நெகட்டிவிட்டி தான் அதிகம். எனிவே அதுதான் அவர் தலையெழுத்தை, நம்ம என்ன பண்ண முடியும்? அட்லீஸ்ட் நல்லா பணம் சம்பாதிப்பார். இதனால் அவர் சினிமா கரியர் கெடாமல் இருந்தால் மட்டும் போதும். ஸோ இதுதான் மக்களே, நீங்கள் பிக் பாஸ் ஃபேன்ஸாக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் வர்றது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பாவம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி. உங்கள் நான்.